கலித்தொகை - நெய்தற் கலி பொன் மலை சுடர் சேர புலம்பி இடன் நோக்கி தன் மலைந்து உல ஏத்த தகை மதி ஏர்தர செக்கர் கொள் பொழுதினான் ஒலி நீவி இன நாரை முக்கோல் கொள் அந்தணர் முதுமொழி நினைவார் போல் எக்கர் மேல் இரை கொள்ளும் இலங்கு நீர் தண் சேர்ப் அணிச்சிறை இனக் குருகு ஒலிக்குங்கால் நின் திண் தேர் மணிக்குரல் என இவள் மதிக்கும்மன் மதித்தாங்கே உள் ஆன்ற ஒலியவாய் இருப்பக் கண்டு அவை கானற் புள் என உணர்ந்து பின் புலம்பு கொண்டு இனையுமே. நீர் நீவிக் கங்கின்ற பூக் கமழுங்கால் நின் மார்பில் தார் நாற்றம் என இவள் மதிக்கும்மன் மதித்தாங்கே அலர் பதத்து அசைவளி வந்து ஒல்க கழி பூத்த மலர் என உணர்ந்து பின் மம்மர் கொண்டு இனையுமே. நீள் நகர் நிறை ஆற்றாள் நினையுநள் வதிந்த கால் தோள் மேலாய் என நின்னை மதிக்குமன் மதித்தாங்கே நனவு எனப் புல்லுங்கால் காணாளாய் கண்டது கனவு என உணர்ந்து பின் கையற்று கலங்குமே என ஆங்கு பல நினைந்து இனையும் பைதல் நெஞ்சின். அலமரல் நோயுள் உழக்கும் என் தோழி மதி மருள் வாழ் முகம் விளங்க புது நலம் ஏர்தர பூண்க நின் தேரைச். சூரியனின் பொன்னிறக் கதிர்கள் மலையின் மீது மறைய இருண்டு போன இடத்தை பார்த்தபடி நிலவு எழும்பி உலகத்தையே மகிழச் செய்கிறது. அந்தி சாயும் அந்திவானச் செம்மை நிறப்பொழுதில் ஒலி எழுப்பாமல் திரண்ட நாரை கூட்டங்கள் முக்கோலை ஏந்திய அந்தணர்கள் வேத மந்திரங்களை எண்ணுவது போல மணல் மேட்டின் மீது சென்று அமரும் குளிர்ந்த நீர் சூழ்ந்த கடற்கரை பகுதியின் தலைவனே. அழகிய சிறகுகளைக் கொண்ட பறவை கூட்டங்கள் ஒலி எழுப்பும்போது இவள் என் தோழி, அது உன்னுடைய உறுதியான தேரின் மணி ஓசை என்று நினைப்பாள். ஆனால் அப்படி எண்ணிய பிறகு அவை பறவைகளின் ஆழ்ந்த ஒலிகள் என்று கண்டு அவை கடற்கரை பறவைகள் என்று உணர்ந்து பிறகு வருத்தப்பட்டு துயரப்படுவாள். நீரின் மீது படர்ந்து பூத்திருக்கும் பூக்களின் நறுமணம் பரவும்போது இவள் அது உன் மார்பில் உள்ள மாலையின் நறுமணம் என்று நினைப்பாள். ஆனால் அப்படி எண்ணிய பிறகு பூக்கள் மலர்ந்த இடத்திலிருந்து வீசும் மெல்லிய காற்று வந்து அசைக்கும் போது அவை கழிகளில் பூத்த மலர்களின் மணம் என்று உணர்ந்து பிறகு மயங்கித் துயரப்படுவாள். இந்த பெரிய ஊரில் தனிமையில் இருப்பதை பொறுக்க முடியாமல் உன்னை நினைத்தபடி தங்கியிருக்கும்போது நீ தன் தோளின் மீது சாய்ந்து இருப்பாய் என்று உன்னை மதிப்பாள். ஆனால் அப்படி எண்ணிய பிறகு நிஜம் என்று நினைத்து உன்னை தழுவ முயற்சிக்கும்போது உன்னை காணாமல் கண்டது கனவு என்று உணர்ந்து பிறகு செயலற்று போய் கலங்குவாள்.
இப்படியாக பலவற்றையும் நினைத்து துயரப்படும் வருத்தம் நிறைந்த நெஞ்சோடு பிரிவுத் துயரின் நோயால் வருந்தும் என் தோழியின் நிலவைப் போன்ற ஒளி பொருந்திய முகம் மீண்டும் பொலிவு பெறவும் இழந்த புது அழகு திரும்பப் பெறவும் உன்னுடைய தேரை நீ பூட்டுவாயாக. அதாவது உடனே திரும்பி வருவாயாக. சுருக்கம்: பிரிவுத்துயரால் வாடும் தோழி நிலவைப் போன்ற தனது முகம் பொலிவிழந்து வாட, பறவைகளின் ஒலியையும் பூக்களின் நறுமணத்தையும் தனது கனவுகளையும் தலைவனின் வருகையாக எண்ணி ஏமாந்து மீண்டும் மீண்டும் பெருந்துயரில் ஆழ்ந்து போகிறாள். இவளது மனம் பிரிவு நோயால் வருந்தி உயிரற்றுப் போய் கலங்குகிறது. இழந்த அழகும் மகிழ்ச்சியும் திரும்பப் பெற நீ உடனே தேரில் திரும்பி வர வேண்டும் என்பதே தோழியின் உருக்கமான வேண்டுகோள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.